அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம என்ன சொல்லித்தர போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மகா வாராகியினுடைய பிரயோக முறை. இந்த பிரயோக முறை நீங்கள் எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, எந்த புத்தகத்துலேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. இதில் இருக்கக்கூடிய எந்திரமும் மந்திரமும் குரு பாரம்பரிய முறையில் செவி வழியாக நம்ம கற்றுக்கிட்டது. அப்போ இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வேலை செய்யும், அற்புதமாக வேலை செய்யும். இந்த பிரயோகத்துக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற பற்றி தெளிவாக விளக்கமாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், கேளுங்க. முதல்ல வந்து இது ஆரம்பிக்கக்கூடிய நாள் என்ன நாள்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறை செவ்வாய்க்கிழமை அன்று காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி தான் நம்ம இதை ஆரம்பிக்கணும். இந்த எந்திரத்தையும் மந்திரத்தையும் பிரயோகம் பண்ணுறதுக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை, அன்னைக்கு காலைல சூரிய உதயத்துக்கு முன்னாடி. அப்போ முதல் நாளே பொருளெல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய எந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு செம்பு தகட்டில் அதை எழுதி அப்போவே தாயத்தில் போட்டு கழுத்தில் கட்டணும். அதனால் முதல் நாளே வந்து நீங்கள் தாயத்து வாங்கிக்கிங்க, செம்பு தகடு வாங்கிக்கிங்க, எல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கணும். அப்போது இந்த செம்பு தகடு அப்படிங்கிறது எந்த அளவு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன்றை அங்குலம் நீளம், ஒன்றை அங்குலம் அகலம் இருக்கக்கூடிய ஒரு சதுரம். இந்த செம்பு தகட்டில் எந்த ஒரு பின்னம் இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் அந்த செம்பு தகட்டை நம்ம எலுமிச்சம்பழமும் திருநீரையும் போட்டு நன்றாக தொடச்சி கழுவி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா செவ்வாய்க்கிழமை காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இப்போ ஒரு சக்கரம் காட்டுறேன், பார்த்துக்குங்க. இந்த சக்கரம் தான் மகாவாராகியனுடைய சக்கரம், அற்புதமான சக்கரம். இந்த சக்கரத்தை நீங்கள் அந்த செம்பு தகட்டில் எழுதணும். எழுதுறது அப்படிங்கிறது ஒரு பால் பாயிண்ட் பேனா இருக்கு இல்லையா, காலியான பால் பாயிண்ட் பேனால் எழுதுங்க, வேறு எதுலையும் எழுத முடியாது. அப்போ அதில் எழுதி அஷ்டகந்தம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த அஷ்டகந்தம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, எட்டு விதமான வாசனை பொருட்கள் அப்படின்னு அர்த்தம். புனுகு, ஜவ்வாது, அரகஜா, குங்குமப்பூ, அத்தர், கஸ்தூரி, பச்சை கற்பூரம், கோரோசனை, இந்த எட்டும் தான் அஷ்டகந்தம்னு பேர். இந்த எட்டையும் நம்ம என்ன பண்ணணும்னா, நல்ல சுத்தமானதாக வாங்கி ஒரு சின்ன கல்வத்தில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு இதையே நாம் எழுதி வச்ச சக்கரை இருக்கு இல்லையா, எந்திரம், அந்த எந்திரத்து மேலே தடவணும். நல்லா முன்னாடி பின்னாடியெல்லாம் நல்லா தடவிட்டு அதை சுருட்டி நம்ம ஏற்கனவே வாங்கி வச்சுருக்கக்கூடிய தாயத்தில் இந்த சக்கரத்தை உள்ளே போட்டுருங்க. போட்டு மூடி போட்டு மூடி இதை வந்து சிவப்பு கயிற்றில் கட்டி கழுத்தில் கட்டிக்கணும். கட்டிக்கிட்டு ஒரு ஆசனம் போட்டு, அதாவது ஒரு வெள்ளை விரிப்பு ஒன்று போட்டு அந்த விரிப்பு மேலே உட்காந்துக்குங்க. உட்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து உட்கார்றது கிழக்கு நோக்கி உட்காந்துக்குங்க. ஒரு ரெண்டு விளக்கு பற்ற வைங்க. அந்த விளக்கும் வந்து கிழக்கு நோக்கி இருக்கட்டும். மகா வாராகியனுடைய படம் கிடைத்தால் படம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு தூப தீபமெல்லாம் காட்டிட்டு நம்ம கிழக்கு நோக்கி அமர்ந்து இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லணும். ஓம் ஹ்ரீம் ஸ்டீம் டஹா டஹா மகாவாராகி மமவசம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஸ்டீம் டஹா டஹா மகாவாராகி மமவசம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஸ்டீம் டஹா டஹா மகாவாராகி மமவசம் குரு குரு ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கிட்டு பார்க்காம சொல்கிறதா நல்லது. முதல்ல பார்த்து கூட சொல்லுங்கள், பரவாயில்ல. இதை நூற்றி எட்டு உரு போடணும். அன்றைய தினம் நீங்கள் நூற்றி எட்டு உரு கொடுக்கணும். இது மாதிரி தினந்தோறும் நீங்கள் நூற்றி எட்டு உரு நூற்றி எட்டு உரு கொடுத்துட்டு வரணும். கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கர்ம வினைகள் அனைத்தும் தீரும். மாந்திரீக பிரச்சனை, ஏவல், பில்லி, சூன்யம், கந்திஷ்டி எதாக இருந்தாலும் சரி எல்லாமே தீரும். அதே நேரத்தில் நமக்கு வசிய சக்தி உருவாகும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். தோல்வி அப்படிங்கிறது நமக்கு இருக்காது. கிரக கோளாறுகள் நீங்கும். பண வரவு உண்டாகும். லட்சுமி கடாட்சம் உண்டாகும். அற்புதமான எந்திர மந்திர பிரயோக முறை. இதை செய்து பாருங்க, உங்களுக்கு பலன் தெரியும். சரியா? இதை தொடர்ச்சியாக நீங்கள் செய்துட்டு வரணும். தொடர்ச்சியாக செய்துட்டு வரும்போது தான் நமக்கு பூரணமான பலன் கிடைக்கும். இது வந்து நம்ம குருநாதர் நமக்கு சொல்லி கொடுத்த அற்புதமான மந்திரமும் எந்திரமும். இதை பயன்படுத்தி பலன் பெறுங்க. மேலும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.